பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இன்றைக்கு அநேகர் அநேக விண்ணப்பங்களோடு தான் ஆலயத்திற்கு செல்கிறார்கள். தேவ சமூகத்தில் அநேக விண்ணப்பங்களை கண்ணீரோடு விதைத்து கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய விண்ணப்பத்தை கேட்டு ஆண்டவர் பதில் தருவார் என்ற ஒரு விசுவாசம் அநேகருக்குள் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் என்னுடைய விண்ணப்பத்திற்கு பதில் வர கால தாமதமாகிறதே, ஏனென்று தெரியவில்லையே, என்னிடத்தில் ஏதாகிலும் குறைகள் காணப்படுகிறதா என்று அநேகர் ஏக்கத்தோடு பாரத்தோடு தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ஏசாயா 38ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தின் கடைசி பகுதி இவ்வாறாக சொல்லுகிறது, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். அநேகர் கண்ணீரோடு விதைத்து கொண்டிருக்கிறீர்கள். என்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வரணும், என்னுடைய தொழிலில் ஒரு முன்னேற்றம் வரணும், என்னுடைய ஊழியத்தில் ஒரு முன்னேற்றம் வரணும், என்னுடைய வாழ்க்கை பாதையில் ஒரு முன்னேற்றம் காணணும். நான் வேலை செய்கிறேன், சம்பாதிக்கிறேன், ஆனாலும் பொத்தலான அனுபவத்தில் தான் போய்கொண்டிருக்கிறது. எனக்கு ஒரு மேன்மை இல்லை, வளர்ச்சி இல்லை, நான் என்ன செய்ய வேண்டும் என்று அநேகர் கண்ணீரோடு ஆண்டவருடைய சமூகத்தில் ஊற்றி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன் கண்ணீருக்கு பதில் தரக்கூடிய நாட்கள் வந்தாயிற்று என்று ஆண்டவர் பதில் கொடுக்கிறார். இன்றைக்கு அநேக குடும்பங்கள் கண்ணீரோடு தான் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பல பிரச்சனைகளோடு, போராட்டத்தோடு, வியாதியோடு, கடன் பாரத்தோடு, பலவிதமான சோதனைகளோடு அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய சிறையிருப்பை நான் மாற்றி உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அநேகர் விதைக்கக்கூடிய கண்ணீருக்கெல்லாம் நான் பதில் தரக்கூடிய நாட்களில் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். யாரெல்லாம் கண்ணீரோடு விதைத்தார்களோ அவர்களுக்கெல்லாம் கம்பீரமான ஒரு அறுவடையை காணப்போகிறீர்கள். உன் கண்ணீரை கண்டேன் மகளே, உன் கண்ணீரை கண்டேன் மகனே, உன் விண்ணப்பத்தை கேட்டேன் மகனே, உன்னுடைய விண்ணப்பத்தை கேட்டேன் மகளே, அது என்னுடைய சமூகத்தில் வந்து எட்டியாயிற்று. உனக்கு நான் பதில் தரக்கூடிய நாட்களும் வந்தாயிற்று. இனி நீ கண்ணீரோடு இருப்பதற்கல்ல, இனி நீ வேதனையோடு இருப்பதற்கல்ல, இனி நீ பாரத்தோடு இருப்பதற்கல்ல. உன்னை நான் மேன்மையாக வைக்கப் போகிறேன். உன்னை நான் உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்கப் போகிறேன். நீ கீழாகாமல் மேலாவாய் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். எசேக்கியாவை பார்த்து ஆண்டவர் சொன்ன வார்த்தை தான் இது. உன் கண்ணீரை கண்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்று அவர் சொல்லுகிறார். ஆண்டவர் எப்பொழுதும் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாய் இருந்தபோது ஆமோஸின் குமாரனாகிய ஏசாயா என்னும் தீர்க்கதரிசி எசேக்கியாவினிடத்தில் வந்து அவனை பார்த்து சொல்லுகிறார், நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று ஆண்டவர் சொல்லுகிறார் என்று எசேக்கியாவை பார்த்து ஏசாயா சொன்னபோது எசேக்கியா தன் முகத்தை சுவர்புறமாக திருப்பிக் கொண்டு ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று அவன் ஜெபம் பண்ணி மிகவும் அழ ஆரம்பித்தான். நீ போய் எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோடு 15 வருஷத்தை நான் கூட்டி தருவேன். நான் உன்னையும் இந்த நகரத்தையும் அசீரியா ராஜாவின் கைக்கு தப்புவித்து இந்த நகரத்துக்கு ஆதரவாய் இருப்பேன் என்று சொல் என்று ஆண்டவர் ஏசாயாவுக்கு வார்த்தை கூறினார். ஏசாயா இதை எசேக்கியாவிடம் கூற அவனுக்கு ஆண்டவர் சொன்னபடி 15 வருஷத்தை கூட்டி கொடுத்தார். இன்றைக்கு வியாதியோடு இருக்கிறீர்களா? பாரத்தோடு இருக்கிறீங்களா? கஷ்டத்தோடு இருக்கிறீங்களா? என்னுடைய கஷ்டத்தை யார் பார்ப்பா, யார் கேட்பா, எனக்கு ஆதரவாக யார் இருப்பா என்று எத்தனை பேர் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிறீர்களோ அவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஆதரவாக இருப்பேன், நான் உன்னுடைய நாட்களை நீட்டி தருவேன். மருத்துவர்கள் இவ்வளவு நாள்தான் உயிர் பிழைக்கும் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இல்லை இல்லை, மருத்துவருக்கு மேலான மருத்துவர் நான் இருக்கிறேன். உன்னுடைய ஆயுள் நாளை நான் கூட்டி தருவேன். உன்னை சிருஷ்டித்தவர் நான் சொல்லுகிறேன், நீ இன்னும் பல வருடங்கள் உயிர் வாழ்வாய், உன்னுடைய ஆயுசு நாட்கள் கூடும். உன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன், உன் கண்ணீரை நான் கண்டேன் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் ஆணித்தரமாய் திட்டவட்டமாய் இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜனங்களை பார்த்தும் ஆண்டவர் பேசிக்கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு நல்ல வார்த்தை தந்தீங்கப்பா. உன் கண்ணீரை கண்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்று ஆண்டவர் எங்களுக்கு ஒரு நல்ல வாக்குத்தத்த வார்த்தை, ஆதரவான வார்த்தை, ஆறுதலான வார்த்தை எங்களுக்கு தந்திருக்கீங்க ஆண்டவரே. எங்களுடைய கண்ணீரை கேட்ட தேவன், எங்களுடைய விண்ணப்பத்தை கேட்ட தேவன், நாங்கள் என்னெல்லாம் விண்ணப்பம் வைத்திருக்கிறோமோ, எங்களுடைய கண்ணீருக்கெல்லாம் பதில் தர வேண்டுமோ, அது எல்லாவற்றையும் ஆண்டவரே ஏற்ற நேரத்தில் எங்களுக்கு தரும்படியாய், எங்கள் கண்ணீரை துடைக்கும்படியாய், எங்களை அநேகர் ஏளனமாய் பார்த்து சிரிக்கிறார்கள் ஆண்டவரே, ஏளனமாய் பேசுகிறார்கள் ஆண்டவரே. அவர்கள் மத்தியில் எங்களை உயர்த்தி காட்டும்படியாய், எங்கள் வியாதியிலிருந்து ஒரு விடுதலையை தரும்படியாய், எங்கள் கடன் பாரத்திலிருந்து ஒரு விடுதலையை தரும்படியாய், எங்கள் பலவீன கட்டுகளிலிருந்து ஒரு விடுதலை தரும்படியாய், என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய போராட்டத்திலிருந்து ஒரு விடுதலை தரும்படியாய், என் பிள்ளைகளுடைய தேவைகளை தேவன் சந்திக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இத்தனை நாட்களும் எங்களோடு கூட இருந்து வழி நடத்தின தகப்பன், இனியும் நீர் எங்களோடு கூட இருந்து வழி நடத்துங்கப்பா. எங்களுடைய தேவைகளை எல்லாம் சந்தித்தீங்க ஆண்டவரே. இனியும் உள்ள தேவைகளையும் சந்திக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். யாரிடத்திலையும் போய் கையேந்தாதபடிக்கு, யாரிடத்திலையும் போய் கடன் கேட்காதபடிக்கு தேவன் தாமே ஆண்டவரை வழிவாசலை திறந்து கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.